வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி இதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்ஜெக்டர் வந்து ப்ராப்ளம் காட்டுது அப்படின்னு வந்து பாருங்க. இதுதான் இதுல இருந்த டிடிசி நான் காட்டுது இல்லையா, cylinder to injector control circuit open அப்படின்னு. இப்போ இதுக்கு வரக்கூடிய இன்ஜெக்டரோட ஒயரிங் எல்லாமே செக் பண்ணிட்டோம், ப்ராப்பரா இருக்குதுங்க. அப்புறம் எப்படி சர்க்கியூட் ஓப்பன் ஆகும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா, இங்க நம்ம மூணு இன்ஜெக்டர் இங்க கலட்டி வச்சிருக்கோம் வெஹிக்கிள்ல இருந்த ஃபுல்லாத்தையுமே. இப்போ இதுதாங்க நாலாவது இன்ஜெக்டர், மிச்சம் மூணுமே கலத்திட்டோம். ரெண்டாவது சிலிண்டர் என்னடா சர்க்கியூட் ஓப்பன், நீ ஏன்டா நாளையும் கலட்டுற அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இதுக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா இண்டக்டர் டைப் தாங்க. உள்ள வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு தான் ஜென்ரேட் ஆகும். இதுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா ஒரு சேம்பர் இருக்கும், டீசல் உள்ள ஸ்டோர் ஆகுறதுக்கு. அது போக needle, valve, piston, control valve. இது போக இதுல தாங்க இது உங்களுக்கு தெரியும் ப்ரெஷர் எனர்ஜியை வந்து வெலாசிட்டியா கன்வெர்ட் பண்ணுது அப்படின்னு. ரெண்டு பின் இருக்கும் பாருங்க. ECMல இருந்து எந்த டைம்ல வால்வ் ஓப்பன் ஆகணுமோ அப்போதான் இங்க நடக்கும். அப்போதான் இங்க வந்து இண்டக்ஷன் ஜென்ரேட் ஆகும். உள்ள இதை சுத்தி காயில் தான் இருக்கும். அந்த காயில தான் சர்க்கியூட் ஓப்பன் ஆயிருக்குங்க. அதனாலதான் இதை கலட்டி இருக்கோம். நம்ம இதை பத்தி ஒரு பெரிய வீடியோ டீட்டெயிலா போட்டிருக்கோங்க, பாத்துக்கோங்க.